வணக்கம்ப்பா. இந்த பனி காலத்தில் வந்து இப்போ எல்லாத்துக்குமே மழையும் பெய்யுது, பனி அடிக்குது, எல்லாத்துக்கும் இப்போ சளி பிரச்சனை, வீசிங் பிரச்சனை இப்படியெல்லாம் வருது. இப்படியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து இந்த மூலிகை புயல் பொடிகளை பயன்படுத்தி நம்ம அதை வந்து முன்னேற்பாடாக நம்ம செஞ்சு நம்ம டெய்லி சாப்பிட்டு வந்தோம்னா இந்த தொந்தரவுலேருந்து நம்ம தப்பிக்கலாம்ப்பா. எப்படின்னா, தூதுவளை, ஆடாதொடை, தும்பை, துளசி, கண்டங்கத்திரி இந்த பொடியெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரே அளவு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு எல்லாமே எல்லா பொடியும் ஒரே அளவு கலந்து வச்சுக்கிறணும். கலந்து வச்சுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தேன் கலந்து அப்படியே சொ சப்பி சுவச்சு காலையில் வெறும் வயிற்றுல செய்யலாம். இது வந்து பெரியவங்களுக்கு நான் சொல்கிற அளவு. இதை வந்து சிறு குழந்தைகளுக்கு பாதியாக குறைச்சி கொடுக்கலாம். அவங்கவுங்க வயசுக்கு தகுந்தாப்புல குறைச்சி கொடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் இந்த சளி தொந்தரவுலேருந்து பாதுகாக்கப்படுவீங்க.